வணக்கம், என் பேர் ராஜா. உலகம் முழுவதும் இருக்கிற கடவுளுக்கு நிகராக போற்றி வணங்கக்கூடிய நம்பிக்கைக்குரிய மருத்துவர்களுக்கு ஒரு பணிவன்பான வேண்டுகோள். 10 மாதம் சுமந்த தாய் வந்து தான் பிள்ளைய ஆரோக்கியமாக வளர்க்கணும் அப்படி தான் நினைப்பாங்க. உங்களையும் உங்களுடைய பெற்றோர்கள் அப்படி தான் நினச்சி வளர்த்துருப்பாங்க. மருத்துவன் வந்து கடவுளின் மறு நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. பல மருத்துவர்கள் வந்து தான் சுற்றுலா வெளிநாடு செல்வதற்கும் தன்னுடைய செல்வத்தை மேம்படுத்துவதற்கும் தான் வந்து கடன் வாங்கி படித்த இந்த கல்வி கடனை அடைப்பதற்கும் பல ஏழை மனித உடல்களை வந்து மருத்துவ பரிசோதனை கூடமாக பயன்படுத்துகிறீங்க. நான் சொல்கிறது உண்மை, ஏன்னா நானே அதில் பாதிக்கப்பட்டிருக்கேன். மருத்துவ தரகர்கள் வந்து ஒவ்வொரு மருத்துவர்கிட்டையும் பார்த்தீங்கன்னா 10 பேர் வந்து நிற்பாங்க. அவங்க மருந்துகளை எடுத்து வந்து நிற்பாங்க. அந்த மருந்துகளை வந்து நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கோ உங்கள் குடும்பத்துக்கோ உங்களுக்கோ பயன்படுத்துவீங்கன்னா கண்டிப்பாக பயன்படுத்த மாட்டீங்க. அவங்க ஏன் உங்கள் கையில் வந்து நிற்கிறாங்க? அரசு மருத்துவ மருந்து குழு அந்த மருந்துகளை பரிசோதனை செய்து அதற்கான அனுமதியை அவங்க கொடுக்க போகிறாங்க. ஆனால் அவங்க ஏன் உங்கள் கையில் வராங்க? அந்த மருந்தை விற்கணும். அந்த மருந்தை உங்கள் மூலியமாக விற்றா அந்த மருத்துவ விற்பனை தரகர்களுக்கு கமிஷன் கிடைக்கும். நீங்கள் எந்த அளவு அதை வந்து மார்க்கெட் பண்ணி கொடுக்குறீங்களோ உங்களுக்கு வெளிநாடு சுற்றுலா கிடைக்கும். ஆனால் உங்களை நம்பி நீங்கள் காப்பாற்றுவீங்கன்னு வருகின்ற ஏழை, ஒரு விவசாயியாக இருக்கட்டும், ஒரு உழைப்பாளியாக இருக்கட்டும், ஒரு பாட்டாளியாக இருக்கட்டும், எல்லாம் என்ன போல் இந்த இயற்கையை காப்பாற்றணும், உங்கள் உட்பட உங்கள் குடும்பம் உட்பட நீங்களாம் இந்த பூமியில் வாழறதுக்கு இந்த இயற்கை தேவை, இந்த நீர்நிலை தேவைன்னு போராடின்னு இருக்க என்ன போல ஒருத்தன் உங்களை நம்பி வந்தால் எங்களுடைய உடல்கள் வந்து உங்களுடைய வசதி வாய்ப்பின் உச்சமான இந்த மருத்துவ பரிசோதனை கூடமான எங்களுடைய உடல்களுடைய நிலை வந்து எந்த அளவு வேதனை அளிக்குன்றதை நீங்கள் உணரணும். உங்கள் முன்னோர்களும் வந்து ஒரு இயற்கையை நேசித்த மனித உயிர்களை சுவாசித்த ஒருத்தவங்களாக தான் இருப்பாங்க. கொஞ்சமாவது மனித நேயத்தோடு நடந்துக்குங்க. ஒரு மருத்துவர் வந்து இன்னொரு மருத்துவர் வந்து பரிந்துரை செய்தார்னா அவர் பரிந்துரை செய்திருக்கிற அவருடைய என்ன குறிப்பிட்டிருக்காரோ நோயின்னு அதை பார்த்து மருந்து கொடுக்காதீங்க. நீங்கள் வருகின்ற நோயாளிகளை அவங்களுக்கு என்ன இருக்குன்னு நீங்கள் ஒரு முறை பரிசோதனை செய்து நீங்கள் மருந்து கொடுங்க.
எனக்கு ஒரு மருத்துவர் செய்த தவறால் அவர் பரிந்துரை செய்த அந்த சீட்டில் இருந்த அதை மட்டும் வைத்து மருத்துவம் பார்த்து கடந்த 6 மாதமாக எனக்கு இருந்த நோயுடைய தாக்கம் வேறு, நான் உட்கொண்ட மருந்துகள் வேறு, நான் சந்தித்த மருத்துவர்கள் 6, நான் உட்கொண்ட மருந்துகளால் எனக்கு பல பாதிப்புகள். ஒன்றை சரி பண்ணால் இன்னொன்று பிரச்சனை, ஒன்று சரி பண்ணால் இன்னொரு பிரச்சனை. மனித உயிர்களை காப்பாற்றுகின்ற ஒரு மருத்துவர்கள். பொதுவாக கசாப்பு கடைக்காரங்களுக்கும் மருத்துவர்களுக்கும் கண்டிப்பாக வித்தியாசம் இருக்குது. கசாப்பு கடைக்காரர்கள் தன் தொழிலுக்காக ஒரு உயிரை வதம் செய்து அதை விற்பனை செய்து வாழ்கின்றார்கள். ஆனால் மனித உயிர்களை உங்களுடைய பரிசோதனை கூடமாக உருவாக்கி மருந்துகளை எங்கள் மீது, உயிரோடு இருக்கின்ற எங்கள் மீது பரிசோதனை செஞ்சு அது மூலயமா ஒரு சுகபோக வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறது எந்த அளவு மோசமானது அப்படின்றத மருத்துவர்கள் உணர வேண்டும். நீங்கள் எந்த நோக்கத்தோடு படிச்சீங்களோ அதை செயல்படுத்தணுன்றது தான் எங்களுடைய பணிவன்பான வேண்டுகோள். சிரம் தாழ்த்தி வணங்கி கேட்டுக்கிறோம். தயவு செஞ்சு மனிதாபிமானத்தோட உயிர்கள் மீது அக்கறை கொண்டு நீங்கள் பணி செய்யணும். ஒரு நோயாளி உங்கள் கையில் வரும்போதே அவனை மனிதனாக பார்க்கணும். வரும்போதே 300 ரூபா வருது, இந்த மாத்திரை எழுதி கொடுத்தனா நம்மளுக்கு 25% கமிஷன் வருது, இந்த ஸ்கேன் எழுதி கொடுத்தனா நம்மளுக்கு 20% கமிஷன் வருது, அப்படி பார்க்காதீங்க. நோயாளிகளை மனித உயிர்களாக பாருங்கள். மாத்திரையை பரிசோதனை செய்கிற உடம்பா இதெல்லாம். உலகத்தில் அனைத்து உயிர்களையும் காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணுகின்ற அனைத்து மருத்துவர்களுக்கும், மனித நேயமுள்ள அனைத்து மருத்துவர்களுக்கும் இனிய மருத்துவர் தின வாழ்த்துக்கள். Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkathin நிறுவனர் இரா இராஜா.